கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நீ கையிட்டுச் செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். பிரியமானவர்களே, உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களில் ஒன்றுதான் நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்பது. இன்றைக்கு பலர் கடன் பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு தவிப்பதை பார்க்கிறோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரெடிட் கார்டுகள் வைத்திருப்பார்கள். தனக்கு தேவையானவற்றை வாங்க வேண்டும் என்று யோசித்த உடனே கிரெடிட் கார்டுகளில் அதை வாங்கிவிடுவார்கள். அந்த பொருள் ஒருவேளை ஆடம்பர பொருளாக கூட இருக்கும். அதனால் வரக்கூடிய கடன்களை அடைக்க அவர்கள் சிரமப்படுவார்கள். பிள்ளைகள் கேட்கிறார்கள், அடம் பிடிக்கிறார்கள் என்று விலையுயர்ந்த பைக் வாங்கி கொடுக்கும் பெற்றோர்களும் உண்டு. அதனால் எதற்கு கடன் வாங்க வேண்டும் என்கிற விழிப்புணர்வோடு செயல்பட்டால் கடன் வாங்கும் சிக்கலில் இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். கடன் ஏற்கனவே வாங்கி அதை அடைக்க முடியாமல் இருக்கிறோம், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க என்று கேட்டால் இந்த வசனத்தில் ஆண்டவர் சொன்ன நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வார்த்தையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்குவதை நிறுத்தி கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டு கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளெல்லாம் ஆசீர்வதிங்க என்று உபவாசித்து ஜெபம் செய்து பாருங்கள். ஒரு மாற்றத்தை ஆண்டவர் நிச்சயம் கொடுப்பார். கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு ஒரு சமாதான வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் கடன் பிரச்சனையில் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும் நபர்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலும் கடன்கள் வாங்காதபடி சூழ்நிலைகள் மாறட்டும். கடன் கொடுத்தவர்கள் கண்களில் தயவு கிடைக்கட்டும். இனிவரும் நாட்களில் அவர்களுடைய பிஸ்னஸ் காரியங்களில், வேலை காரியங்களில் உயர்வை கொடுங்க, லாபத்தை கொடுங்க. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து அதன் மூலம் சீக்கிரம் அந்த கடன்களையெல்லாம் அடைக்க பலன் கொடுங்க. கடன் பிரச்சனையினால் குடும்பத்தில் நிலவும் சமாதானம் இல்லாத சூழ்நிலையை மாற்றி சந்தோஷம் சமாதானம் கொடுங்க. மீண்டும் சாத்தானின் தந்திரத்தால் சிக்கிக்கொள்ளாதபடி காத்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.